புனிதர் கொலேட் கொலேட் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி பிரான்சில் உள்ள கார்பி என்ற கிராமத்தில் பிறந்தார். இவருடைய பெற்றோருக்கு நீண்ட நாட்களாக குழந்தையே இல்லை. எனவே இவர்கள் தூய நிக்கோலஸிடம் இடைவிடாது ஜெபித்து வந்தார்கள். ஒரு கட்டத்தில் இவர்களது ஜெபம் கேட்கப்பட்டது. ஆம், இவர்களது ஜெபத்தின் பயனாக கொலேட் பிறந்தார். கொலேட் பிறக்கும்போது இவருடைய தந்தைக்கு அறுபது வயது. கொலேட் வளரும் போதே பக்தியோடும் ஒழுக்கத்தோடும் வளர்ந்து வந்தார். இவருடைய வளர்ச்சியைக் கண்டு இவருடைய பெற்றோர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். திடீரென கொலேட்டின் பெற்றோர் இருவரும் இறந்து போனார்கள். இதனால் கொலேட் அடைந்த துயரத்திற்கு அளவே இல்லை. ஆனாலும் இவர் மனம் தளராமல் தனக்கு சொந்தமான சொத்துக்களை எல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு பிரான்சிஸ்கன் மூன்றாம் சபையில் சேர்ந்து துறவியானார். துறவற மடத்தில் இருந்த சமயத்தில் ஒரு நாள் இவர் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்த போது தூய அசிசியார் இவருக்கு காட்சி கொடுத்தார். அந்த காட்சியில் அசிசியார் கொலேட்டிடம் கிளாரா சபையில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மறைந்து போனார். கொலேட்டுக்கு தொடக்கத்தில் ஒன்றும் புரியவில்லை. கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் எல்லாம் புரிந்தது. உடனே இவர் கிளாரா மடத்தில் மாற்றங்களை கொண்டு வர தொடங்கினார். அதற்கு பலரிடமிருந்தும் எதிர்ப்புகள் வந்தன. ஆனாலும் கொலேட் அதனையெல்லாம் பொருட்படுத்தாமல் சபையை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வதற்கான எல்லா முயற்சிகளையும் மேற்கொண்டார். இறுதியில் அதில் வெற்றியும் பெற்றார். கொலேட் சபையை வளர்ச்சி பாதையில் கொண்டு சென்ற அதே வேளையில் ஏழை எளியவரிடத்திலும் மிகவும் அக்கறை கொண்டு வாழ்ந்து வந்தார். சபையில் யாரும் செய்ய துணியாத மிகவும் சாதாரண பணிகளையும் செய்தார். இவருடைய வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்வு. ஒரு சமயம் கொலேட் இருந்த பகுதியில் இருந்த ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்த பெண்ணொருத்திக்கு பெண் குழந்தை பிறந்தது.
அக்குழந்தை குறைமாத குழந்தையாக பிறந்து உடல் நலம் குன்றியிருந்தது. இதை பார்த்த அந்த குழந்தையின் தந்தை குழந்தைக்கு திருமுழுக்கு கொடுத்தால் உடல் நலம் தேறிவிடும் என்ற நம்பிக்கையில் குழந்தையை தூக்கி கொண்டு ஆலயத்துக்கு ஓடினார். ஆலயத்திற்கு சென்று அங்கிருந்த குருவானவரிடம் காட்டிய போது ஏற்கனவே இறந்திருந்தது குருவானவருக்கு தெரிய வந்தது. எனவே குருவானவர் குழந்தையின் தந்தையிடம், குழந்தை ஏற்கனவே இறந்து போய்விட்டது, இறந்த குழந்தைக்கு திருமுழுக்கு கொடுப்பது நல்லதல்ல என்றார். இதை கேட்டு அந்த குழந்தையின் தந்தை கதறி அழுதார். அவருடைய அழுகையை பார்த்து மனமுருகி போன குருவானவர் அவரிடம், பக்கத்தில் கொலை சென்ற பெண் துறவி ஒருவர் இருக்கின்றார், உன்னுடைய குழந்தையை அந்த துறவியிடம் நீ எடுத்துக்கொண்டு போனால் கட்டாயம் அவர் உன்னுடைய குழந்தையை உயிர்ப்பித்து தருவார் என்றார். குருவானவர் சொன்னதை நம்பி அவர் தன்னுடைய குழந்தையை தூக்கி கொண்டு கொலைட்டிடம் ஓடினார். இவரை சென்று சந்தித்து நடந்தவற்றையெல்லாம் விளக்கிச் சொன்னார். உடனே இவர் தான் அணிந்திருந்த மேலாடையை எடுத்து அந்த குழந்தையின் மீது போர்த்தி அந்த குழந்தைக்காக இறைவனிடம் ஜெபித்தார். பின்னர் இவர் அந்த மனிதரிடம், உன்னுடைய குழந்தை நிச்சயமாக பிழைத்துக் கொள்ளும், அதனால் இக்குழந்தையை எடுத்துக்கொண்டு போய் குருவானவரிடம் காட்டி திருமுழுக்கு கொடு என்றார். கொலை சொன்ன வார்த்தைகளை நம்பி அந்த மனிதர் குழந்தையை தூக்கி கொண்டு குருவானவரிடத்தில் சென்றார். ஆச்சரியம் என்னவென்றால் குழந்தை போகிற வழியிலே பிழைத்துக் கொண்டது. உயிர் பிழைத்த அந்த குழந்தையை குருவானவரிடத்தில் காட்டி திருமுழுக்கு கொடுத்தார். பின்னாளில் அந்த குழந்தை வளர்ந்து பெரியவளாகி கொலேட்டின் சபையில் சேர்ந்து துறவியானது. இதனால் எல்லோருடைய நன்மதிப்பையும் பெற்றார். இப்படிப்பட்டவர் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவருக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி ஏழாம் ஆண்டு திருத்தந்தை ஆறாம் பயஸ் புனித பட்டம் கொடுத்தார். ஜெபம். அன்பின் உறைவிடமே இறைவா, இறைவா, உம்மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டு உமது துணையோடு பல புதுமைகள் செய்து ஆண்டவரின் கைவன்மையை பெற்றவராய் இந்த உலகத்தில் வலம் வந்த இப்புனிதரைப் போல நாங்களும் உம்மீது முழு நம்பிக்கை கொண்டு உமக்கு உகந்த வாழ்க்கையை வாழ கிருபை செய்யும். ஆமேன். தூய கொலேட் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.